பதினாறு வயதுக்கு குறைவானவர்கள் கணக்கு திறப்பதை தடுக்க தவறும் சமூக ஊடக சேவை வழங்குநர்களுக்கு நூறு மில்லியன் ரிங்கிட் அபராதம் விதிக்க வேண்டுமென செனட்டர் எஸ் வேல்பாரி பரிந்துரைத்துள்ளார். அபராதங்கள் கடுமையானால் தான் அமுலாக்கம் ஆக்ககரமான பலனை தரும் என்றார் அவர். ஆஸ்திரேலியாவில் ஏற்கனவே இதுபோன்ற சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு ஐம்பது மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர் வரை அபராதம் விதிக்கப்படுகிறது. எனவே மலேசியாவும் உயரிய அபராத தொகையை விதிக்க முன்வர வேண்டும். கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும் சமூக ஊடகங்களுக்கு சமூக பொறுப்பை கற்றுக் கொடுக்க இதுவே சிறந்த வழியாகும் என்றார் அவர்.
Dengan ini saya mengucapkan terima kasih kepada kerajaan yang telah memutuskan untuk melaksanakan had umur enam belas tahun bagi akaun media sosial bermula tahun hadapan. Soalan saya kepada, saya kepada Y B uh, Menteri Komunikasi. Bilakah dasar had umur ini akan dibentang di peringkat parlimen dan apakah garis masa pelaksanaan yang terperinci, termasuk tarikh kuat kuasa dan dasar yang akan diguna pakai? Kedua, apakah mekanisme penguatkuasaan dan bentuk tindakan seperti penalti kepada syarikat media sosial yang gagal mematuhi had umur ini? Adakah kerajaan bercadang seperti Australia mengenakan kompaun yang besar ke atas syarikat-syarikat ini? Dan kalau ya, apakah anggaran had maksimum denda yang sedang dipertimbangkan? Cadangan saya seratus juta ringgit untuk setiap kesalahan kerana syarikat-syarikat media sosial ini bernilai beberapa bilion. Jadi mereka tidak risau akan jumlah kompaun yang kecil, malah mereka dengan gembira akan membawa kompaun tersebut dan meneruskan pelanggaran.
ஈராயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாறு வயதுக்கு குறைவானவர்களுக்கு சமூக ஊடக கணக்குகள் தடை செய்யப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ள நிலையில் வேல்பாரி இவ்வாறு கூறினார். அடையாள அட்டை, கடப்பிதழ் போன்ற ஆவணங்கள் மூலம் வயது சரிபார்ப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என தொடர்புத்துறை அமைச்சர் டத்து ஃபாமி ஃபாட்சில் கூறியுள்ளார். குழந்தைகளை இணைய ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றும் நோக்கில் இப்புதிய சட்டம் ஆசியாவில் முன்னோடி நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு போலீஸ் தடுப்பு காவலில் இருந்தபோது எஸ் தனபாலன் எனும் வர்த்தகர் மரணமுற்றதற்காக அவரின் குடும்பத்துக்கு ஒன்று புள்ளி ஒரு மில்லியன் ரிங்கிட் இழப்பீடு வழங்குமாறு போலீஸ் படையும் அரசாங்கமும் உத்தரவிடப்பட்டுள்ளன.
அவரின் மனைவி வி சாந்தி மற்றும் மாமனார் பி வைத்தியன் இருவருக்கும் கவனக்குறைவுக்கான பொது இழப்பீடாக ஐந்து லட்சம் ரிங்கிட், அனுபவித்த வலி வேதனைக்காக இழப்பீடாக இரண்டு லட்சம் ரிங்கிட், உயிர் இழப்புக்காக முப்பதாயிரம் ரிங்கிட், வாழ்க்கை பொறுப்புக்கான இழப்பீடாக நான்கு லட்சத்து பதினான்காயிரம் ரிங்கிட் மற்றும் இறுதிச் சடங்கு செலவுக்கான சிறப்பு இழப்பீடாக பத்தாயிரம் ரிங்கிட் வழங்க ஷா ஆலாம் உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. குடும்பத்துக்கு மொத்த இழப்பீடும் தரப்படும் வரை தனபாலன் இறந்து கிடந்த நாளான ஈராயிரத்து பதினெட்டு ஏப்ரல் பதினேழாம் தேதியிலிருந்து கணக்கிட்டு ஆண்டுக்கு ஐந்து விழுக்காடு வட்டியை அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்றும் நீதிபதி அறிவித்தார். வாதி தரப்புக்கு செலவு தொகையாக ஏழாயிரம் ரிங்கிட் வழங்கவும் உத்தரவிடப்பட்டது. திட்டமிடப்பட்ட குற்றச்செயல் கும்பல் நடவடிக்கையில் ஈடுபட்ட சந்தேகத்தில் ஈராயிரத்து பதினெட்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சொஸ்மா சட்டத்தின் கீழ் தனபாலன் தடுத்து வைக்கப்பட்டார். இந்நிலையில் ஏப்ரல் பதினேழாம் தேதி இரவு ஷா ஆலாம் போலீஸ் தலைமையகத்தில் மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர் உயிரிழந்தார். இதையடுத்து பணியில் அலட்சியமாகவும் முறைகேடாகவும் இருந்ததாக கூறி சாந்தியும் அவரின் தந்தையும் ஈராயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பதினோரு போலீஸ்காரர்கள் தேசிய போலீஸ் படை தலைவர் மற்றும் அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு தொடுத்தனர். ஈராயிரத்தி இருபத்தி இரண்டில் உயர் நீதிமன்றம் அவ்வழக்கை தள்ளுபடி செய்த நிலையில் போலீசின் கவனக்குறைவே தனபாலனின் மரணத்துக்கு காரணம் என தீர்ப்பளித்து ஈராயிரத்தி இருபத்தி மூன்றில் மேல்முறையீட்டு நீதிமன்றம் அக்குடும்பத்துக்கு சாதகமாக தீர்ப்பளித்தது. அதை எதிர்த்து கூட்டரசு நீதிமன்றம் சென்ற போலீசும் அரசாங்கமும் கடந்த ஆண்டு அம்முயற்சியில் தோல்வி கண்டன.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பொழுதுபோக்கிற்காக தனியே சென்ற போது ஜோஹர் மூவார் ஆற்றில் எம்பிவி வாகனம் ஆற்றில் பாய்ந்ததில் அதன் ஓட்டுநரான ஒரு பெண் நீரில் மூழ்கி மரணமடைந்தார். விழுந்த இடத்திலிருந்து நூறு மீட்டர் தொலைவுக்கு அந்த எஸ்யூவி ரக நிசான் கிராண்ட் லிவினா வாகனம் அடித்துச் செல்லப்பட்டது. சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு மீட்பு படையினர் வாகனத்தையும் அதிலிருந்த இருபது வயது மதிக்கத்தக்க அப்பெண்ணின் சடலத்தையும் மீட்டனர். மேல் விசாரணைக்காக உடல் போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டது.
Melaka, Alor Gajah, Muar, Tampin, Tangkak மக்களே, Malacca Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Malacca Mall, Lebuh Ayer Keroh, மலாக்காவில் M B M B எதிரில் டிசம்பர் பதினொன்று முதல் பதினான்கு வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் நூறுக்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். மலாக்கா மால் வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட், திரண்டு வாருங்கள்.
ஈப்போவில் சாலையில் வலது பக்கம் திரும்புவதற்கான சமிக்ஞை தந்துவிட்டு திடீரென இடப்பக்கத்தில் புகுந்த லாரியின் செயல் ஒரு முதியவரின் உயிரையே பறித்துள்ளது. சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணி அளவில் ஈப்போ லுமுட் சாலையில் அத்துயரம் நிகழ்ந்தது. இருபத்தி மூன்று வயது இளைஞர் ஓட்டிச் சென்ற லாரியின் அச்செயலால் பின்னால் வந்த மோட்டார் சைக்கிள் லாரியின் பக்கவாட்டில் மோதியது. இதனால் கீழே விழுந்த அறுபது வயது ஹமாட் தௌஃபிக் அபு பாக்கார் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவரின் அறுபத்தோரு வயது மனைவி அசீசா மட் ஜமாட் இடது கால் எலும்பு உடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து விசாரணைக்காக லாரி ஓட்டுநர் கைதானார். அதே சமயம் அந்த மோட்டார் சைக்கிளுக்கு சாலை வரி இல்லை என்பதோடு காப்பீடும் காலாவதியாகி இருந்தது கண்டறியப்பட்டது. முப்பது வினாடி சம்பவ வீடியோ முன்னதாக சமூக ஊடகங்களில் வைரலாகி லாரி ஓட்டுநருக்கு எதிராக கடும் கண்டனம் எழுந்தது குறிப்பிடத்தக்கது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
மலாக்கா ஜாசின் அருகே வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் ஒரு லாரியும் பயணிகள் பேருந்தும் மோதிக்கொண்டதில் அவற்றின் ஓட்டுநர்கள் இருவரும் காயமடைந்தனர். நேற்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தைந்து மணியளவில் ஏற்பட்ட அவ்விபத்தில் பேருந்திலிருந்த பத்து பயணிகளும் காயமின்றி தப்பினர். ஜோஹர் கம்பீரிலிருந்து அலூர்காஜாவுக்கு கால்நடை தீவனங்களை ஏற்றிச் சென்ற லாரி ஜோஹர் லாக்கினிலிருந்து நெகிரி செம்பிலான் சிரம்பான் சென்ற லாரியின் பின்னால் மோதியது. அதில் அறுபத்தொன்பது வயது லாரி ஓட்டுநருக்கு தலையிலும் கையிலும் காயம் ஏற்பட்டது. நாற்பத்தி நான்கு வயது விரைவு பேருந்து ஓட்டுநருக்கோ இரு கால்களிலும் வலி ஏற்பட்டு இருவருமே மலாக்கா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். பத்து பயணிகளும் மாற்று பேருந்தில் பயணத்தை தொடர்ந்ததாக ஜாசின் போலீஸ் கூறியது.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் Professional Bachelor in Business Management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
வடகிழக்கு ஜப்பானிய கடற்கரைக்கு அருகில் நேற்றிரவு ஏற்பட்ட ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அமோரி மற்றும் ஒக்காய்டோ பகுதிகளை பலத்த அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. நிலநடுக்கத்திற்கு பிறகு ஜப்பானிய வானிலை ஆராய்ச்சித்துறை அதிகபட்சம் மூன்று மீட்டர் உயரம் கொண்ட சுனாமி அலைகள் வர வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விடுத்தது. இதனால் கடலோர பகுதிகளில் வாழும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பு கருதி உயர்ந்த இடங்களுக்கு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டனர். ஆரம்ப சுனாமி அலைகள் கரையை தாக்கினாலும் அவை எதிர்பார்த்ததை விட குறைவாகவே இருந்தன. அதாவது இருபது முதல் எழுபது சென்டிமீட்டர் உயரம் கொண்ட அலைகள் மட்டுமே துறைமுகங்களில் பதிவாகின.
என்றாலும் நிலநடுக்கத்தில் வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் கடுமையாக குலுங்கியதால் குறைந்தது இருபது பேர் காயமடைந்தனர். உயிர் சேதம் எதுவும் இல்லை. ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டு சில பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டாலும் அங்குள்ள அணு ஆலைகளில் பெரிய சேதம் ஏதும் பதிவாகவில்லை. இருந்த போதிலும் அதிகாரிகள் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். நிலநடுக்கத்திற்கு பிந்தைய வலுவான அதிர்வுகள் ஏற்படும் வாய்ப்புள்ளதால் கடலோர மக்கள் பாதுகாப்பு அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். நிலநடுக்கத்திற்கு பிறகு ஏற்பட்ட தாக்கத்தை மதிப்பீடு செய்யும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
தளபதி திருவிழாவின் one and only exclusive booth setup மற்றும் F and B official partner Colours of India. Merchandise, fan souvenir, viral food, beverages எல்லா பிராண்ட்ஸும் உங்க பூத்தா செட் பண்ண exclusive opportunity. For booth bookings, contact Colours of India now. K V N Productions மற்றும் மாலிக் ஸ்ட்ரீம்ஸின் தாத்தோ மாலிக் பெருமையுடன் வழங்கும் தளபதி திருவிழா along with Jananayagan audio launch. இந்த எயிட் ஹவர்ஸ் என்டர்டைன்மெண்ட் ஃபெஸ்டிவல் இருபத்தி ஏழு டிசம்பர் புக்கிட் ஜாலில் ஸ்டேடியமில் நடக்க உள்ளது.